அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் கிராம ஊராட்சி செயலாளர் பற்றி தான் பார்க்க போகிறோம். திடீர்னு பிரேக்கிங் நியூஸ் வந்துருச்சு, யாருமே எதிர்பார்க்கல. நாளைக்கு அதாவது 12/12/2025 Interview நடைபெறுந்துச்சு. இப்போ இந்த இன்டர்வியூவை தள்ளி போட்டாங்க. அதுக்கான பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கு, அதை பற்றி தான் நான் பார்க்கலாம். நாம் இந்த இடத்துல டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆல் டிக்கெட் கொடுத்துருந்தாங்க. இப்போ என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. 12/12/2025 அன்று நடைபெற இருந்த ஊராட்சி செயலாளர் பதவிக்கான நேர்காணல் நிர்வாக காரணங்களுக்காக ஒத்தி வைக்கப்படுகிறது. நேர்காணலுக்கான மறுதேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது ஆல் டிக்கெட் வந்தவங்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஏமாற்றம்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆல் டிக்கெட் வராதவங்களுக்கும் ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்து செயலாளர் பதவிக்கான நேர்காணலுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவரின் வேட்பாளர் தரவரிசை பட்டியல் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணால் என்ன போகுதுன்னு பாருங்கள். டிஸ்ட்ரிக்ட் நேமு, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிங்க, ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துக்கலாம். இதில் ஏதாவது ஒரு கம்யூனிட்டி கொடுத்துக்கலாம். நம்ம ஜென்ரல் கொடுத்துக்கலாம். ஜென்ரல் கொடுத்துட்டு அதில் ரிசர்வேஷன் கேட்டகரி இந்த மாதிரி ஏதாவது இருக்குது, எதுவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கலாம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி இருக்குது. இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேறு கொடுத்துக்கலாம். வேறு எம்பிசிங்கிறத கொடுத்துக்கிறேன். எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா எது எது கம்யூனிட்டிலாம் இருக்குது அதெல்லாம் நான் டிஎன்சி இதை வந்து பார்த்தி இதுக்கு ஒரே ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. வேறு நம்ம இது கிளிக் பண்ணிக்கலாம். இந்த ஒரு வேகன்சி கிளிக் பண்ணோமா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகுது. இதில் பாருங்கள், நம்ம மாவட்டம் வேலூர், அதேமாதிரி கம்யூனிட்டி எம்பிசி, ரிசர்வேஷன் எம்பிசி கொடுத்துருக்காங்க. அதாவது விண்டோன்னு கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் நம்பரு, பேர் ரேசிமா, ஃபீமேலு, டேட் ஆஃப் பர்த்து, அதேமாதிரி எந்த இயர்ஸு, அவங்களுடைய மார்க்கு 379 மார்க்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க 500க்கு. அவங்களுக்கெல்லாம் கிடச்சிக்குது. அதே மாதிரி அவங்கள கால்குலேட் பண்ணும்போது 64 மதிப்பெண், 85 கால்குலேட் பண்ணும்போது 65. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்குது. உங்களுடைய மாவட்டம் என்னங்கிறத நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே வந்துடும். அப்போ எத்தனை மார்க் எடுத்துக்கிறாங்க, யார் யாருக்கு கிடச்சிக்குது, நமக்கு ஏன் கிடைக்கல அப்படிங்கிறது உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா புரியும். ஸோ இந்த ஒரு நியூஸ் வந்துருச்சா, இது வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகாதவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு நிம்மதியான ஒரு இதுன்னு கூட சொல்லலாம். சரி, செலக்ட் ஆனவங்களுக்கு மிக மிக ஏமாற்றம். 12/12/2025 நடைபெற இருந்த Interview கேன்சல் ஆயிடுச்சு. மறுதேதி எப்போ? இந்த இன்டர்வியூக்கு வர கால் லெட்ரு வரத்துக்குள்ளேயே எப்படா வரும் எப்படா வரும்னு நம்ம ஒவ்வொரு சேனல்லையும் போய் பார்த்தோம். தற்போது இப்போ மறு தேதின்னு சொல்லிட்டாங்க. மறுபடியும் எப்போ வரும் வரும்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கணும். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறீங்க. ஏன்னா நம்ம ஆல் டிக்கெட் டவுன்லோட் போது நாட் ஃபோன்னு வந்துச்சு, அதேமாதிரி you are not செலக்ட்னு வந்துச்சு. பல எரர் வந்துச்சு. அதனால் கூட மறு தேதி அறிவிச்சிருக்கலாம். ஸோ எல்லாமே வெயிட் பண்ணுங்கள். இன்றைக்கு செலக்ட் ஆனீங்களும் சரி, செலக்ட் ஆகாதீங்களும் நீங்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகிட்டே இருங்க. அதே மாதிரி லிஸ்ட்டுக்கு தான், அந்த லிஸ்ட்டில் உங்களுடைய பேருக்கு தான் ஃபஸ்ட்டு பாருங்கள். You are not செலக்டட்னு வந்து அதில் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஸோ அதனால் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகுங்க. இந்த டிசம்பருக்குள்ளேயே உங்களுக்கு Interview வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ப்ரிப்பேர் ஆகுங்க. இந்த அப்டேட்டு பிக் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஏமாற்றம் சொல்லலாம். ஸோ இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.